My dear பங்காளிஸ், today எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்க குணா குகைக்கு தான் வந்திருக்கோம். ஏலே சுபாஷ் உயிரோட இருக்கியா செத்து போனியாடா அப்படின்னு மஞ்சுமல் பாய்ஸ் ஒரே ஒரு படத்தில் இந்த ஏரியாவே பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி போச்சு. கொடைக்கானலில் மற்ற இடத்துல ஃபுல்லாக கூட்டம் கம்மியாக இருந்தாலும் இந்த இடத்துல கூட்டம் அல்லோ அல்லுன்னு அள்ளுது மக்களே.
இதுதான் பார்த்தீங்கன்னா குணா குகையோடைய என்ட்ரன்ஸு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு பத்து ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு அறநூறு மீட்டர் இந்த மாதிரி ஏற்றத்தில் ட்ரக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வயசானவங்கலாம் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்களாம் இதில் நடந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இது வந்து சரியான ஃபாரஸ்ட்டு. ஸோ மொபைலில் சார்ஜ் போடலை அப்படின்னா சார்ஜ் போட முடியாது, டவரும் கிடைக்காது. ஸோ கேமரா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம், கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிக்கலாம். நான் நல்லா வெயில் டைமில் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அறநூறு மீட்டர் நடந்து நம்ம குணா குகைக்கு வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு குகை எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாமல் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப ஏமாந்துருவீங்க. என்னென்னா இந்த இடத்து பேரே குணா குகை தான். குணா படம் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதை விட மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்து மேலே ஒரு மரியாதை, ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதையே வந்துடுச்சு. எல்லோரும் மஞ்சுமல் பாய்ஸை பார்த்துட்டு அதே மாதிரி குகை இருக்குமோ அப்படின்னு நினச்சி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சும். ஏன் அப்படின்னா குகை இருக்குது, அதை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே கம்பி வேலியை போட்டு மூடிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குகைக்கு போகிற பாதை வேறு பக்கம் இருக்குது. அந்த சுபாஷு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவ்வி கம்பி மேலே தவ்வி அந்த பக்கம் உள்ளே போவாங்கள்ல, அந்த இடம்லாம் நம்ம போக முடியாது, அதெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் குகைக்குள்ளே போகிறதுக்கான சைடு குகைகள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கம்பியை போட்டு மூடிட்டாங்க. ஸோ நாங்கள் பத்து ரூபா கொடுத்ததுக்கு என்னடா பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் பத்து ரூபா கொடுத்ததுக்கு இந்த கம்பியெல்லாம் பார்த்துட்டு, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு சூசைட் பாயிண்ட் மாதிரி தான். இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரொம்ப நல்ல குழந்தையான ஒரு ரெண்டு குட்டி குரங்கு இருக்கும். இதை வேணால் பத்து ரூபாயை கொடுத்ததுக்கு பார்க்கலாம். என்னடா அதை விட்டால விளாண்டுக்கு இருக்குது, இதை பார்க்குறதுக்கு எதுக்குடா பத்து ரூபா கொடுக்கணும் அப்படின்னா வேறு ஒன்றும் இங்கே இல்லை, வந்ததுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம். சுபாஷை குழிக்குள்ளேருந்து நம்மளும் கயிறை கட்டி தூக்கலாம்னு நினச்சி வந்தீங்கன்னா உங்களை தான் தூக்க வேண்டியது வரும். ஏன்னா இங்கே ஒன்றுமே கிடையாது, ஒன்லி கம்பி தான். இந்த பக்கம் பார்த்தா கம்பி, அந்த பக்கம் பார்த்தாலும் கம்பி, அப்போ அந்த பக்கமாக எட்டி பார்த்தா எந்த பக்கமாக பார்த்தாலும் கம்பி தான். ஸோ கம்பியிலேயே சுற்றி சுற்றி வளைச்சி போட்டதுக்கு நம்ம ஏன் பத்து ரூபாயை கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கும் நினப்பு வரும். இருந்தாலும் நம்மளும் குகையை பார்த்துட மாட்டோமா? சுபாஷ் விழுந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளும் நம்மளை தூக்க மாட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. சனியை செத்து தொலைஞ்சிச்சுன்னு சொல்லி விட்டுட்டு கிளம்பி போய்க்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த குகைக்குள்ளே போவோம் விழுகுவோம் அப்படின்ற எண்ணத்துலலாம் வந்துடாதீங்க, சரிங்களா? குகையை பார்க்க முடியாது. இந்த கம்பியனே அதையும் நான் வீடியோலேயே காமிச்சிட்டேன். இருந்தாலும் நாங்கள் போய் குகையதேப்பா பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தை யாருனாலையும் மாற்ற முடியாது. My dear பங்காளிஸ், my dear பங்காளிஸ். சரிப்பா, இவங்க பூரா என்ன வளைச்சி வளைச்சி போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மரத்தோட வேர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே எல்லோரும் உட்காந்துக்கிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுப்பாங்க. அந்த வேரெல்லாம் உட்காந்து எடுக்க மூசு நல்லா ஒன்று தெரிஞ்சுக்குங்க பாஸு, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இந்த மரத்தோட வேருக்கிட்ட உட்காந்துதேன் ஃபோட்டோ எடுக்கணுமா? சரி ஓகே, இருந்தாலும் நம்ம பத்து ரூபா கொடுத்துருக்கோமே, நமக்கு மனசு ஆறணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்ததுக்கு அந்த மரத்தோட வேரெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் சரி நம்மளும் போவோம் வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, என் கேமராமேன் அதெல்லாம் முடியாது, நான் குகையை பார்த்தே தீருவேன், குகையை பார்க்கலைன்னா நான் இங்கேயே உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னா. இல்லை நீ மட்டும் இல்லைடா, யாராக இருந்தாலும் ஆறு மணிக்கு புடனையில் அடித்து வெளியே பற்றி விட்ருவாங்க, வா ஒழுக்கமாக வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்த வழியே நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். உங்ககிட்ட தான் முதலே சொல்லிட்டுல, இந்த பக்கம் பார்த்தாலும் காடு, அந்த பக்கம் பார்த்தாலும் காடு, நடுவில் ரோடு, கிளம்பி போய்கிட்டே இருடா அப்படின்றாங்க மக்களே.
சுபாஷை தேடி நம்ம கடைசியில் குணா குகைக்கு வந்தால் சுபாஷும் இல்லை, அந்த கயரும் இல்லை, அந்த இடமே இல்லை, எல்லாத்தையும் கூண்டை போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. சரி ஓகே, இன்னி டெய்லி பிரியாணி எதிர்பார்க்கலாமா? இன்றைக்கி நமக்கு கிடச்சது தயிர் சோறுன்னு நினச்சிக்கிட்டு குணா குகைக்கு வந்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு, அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த பக்கமாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சே ட்ராவலிங் சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க my dear பங்காளிஸ்.